பங்குனி மாதம் ஒரு நல்ல யோக மாதமா அப்படின்னு கேட்கின்ற பொழுது உண்மையை சொல்லணும் அப்படின்னு சொன்னால் பெருசாக யோக காலகட்டம் இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இன்னும் சொல்லப்போனால் உங்களுக்கு விரிவாக பலன் சொல்கிறதுக்கான அமைப்பே பார்த்தீங்கன்னா சிறப்பாக இல்லை. ஏன்னா இங்கே கவனமாக இருங்கள், அங்கே கவனமாக இருங்கள், அதில் கவனமாக இருங்கள் அப்படின்னு சொல்கிற அமைப்புகளில் தான் இருக்குங்க. சரிங்களா? சரி, இருந்தாலும் கும்பராசி நேயர்களுக்காக கும்பராசிக்காரர்களை பொறுத்த மட்டும் இந்த மாதம் முதல் விஷயம் என்ன சொல்கிறதுங்க, குழந்தை பாக்கியம் சார்ந்து ஒரு நற்செய்தி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு மிக மிக அதிகம். உங்கள் சுய ஜாதக அமைப்பின்படியும் பார்த்தீங்கன்னா எட்டாம் இடமோ ஒன்பதாம் இடமோ அல்லது பனிரெண்டாம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்குமானால் உறுதியாக அந்த வெளிநாடு வெளிமாநிலம் போன்ற வெளியிட முயற்சிகள் வெற்றியை பெற்று தந்தே தீரும். சரிங்களா? அதை பார்த்துக்கிடுங்க. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, திருமணம் திருமணம் சார்ந்த அமைப்புகளில் முயற்சிக்கிறவங்களுக்கு ஓரளவுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் கொஞ்சம் அந்த இழுபறியாக இருந்து ப்ராசஸ்லாம் கொஞ்சம் முன்ன பின்ன இருந்து தான் அந்த திருமண அமைப்புகள் கைகூடி வரும். அதனால் அன்பு நண்பர்களே, திருமண அமைப்புகளை பொறுத்த மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்து பாருங்கள். நான் இப்படி தான், இந்த மாதிரி தான் பொண்ணு வேணும், இந்த மாதிரி தான் மாப்பிள்ளை வேணும், ரொம்ப அந்தந்த பிடிவாத தன்மையை தளர்த்திக்குங்க. ஓரளவுக்கு படிச்சிருந்தால் பரவாயில்ல, வேலைக்கு போகலனாலும் பரவாயில்ல அப்படின்னு ஏற்றுக்கிறது நல்லது. இல்லைன்னா திருமணம் ரொம்ப தாமதமாகும். அதை பார்த்துக்கிடுங்க. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. பங்குனி மாதத்திற்கான பலாபலன்கள் கும்பராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கின்றது அதான் பார்க்க இருக்கும். அதை பார்க்குறதுக்கு முன்னுக்கு ஒரு சிறு சிறு விஷயம் என்னென்னா, இது ஒரு கோச்சார பலன், இது ஒரு பொது பலன். சரிங்களா? எப்போவுமே பொது பலனுடைய பலம் ஐந்துலேருந்து பத்து சதமானம் தான். உங்கள் சுய ஜாதக தசாபுக்தி என்ன போகுது அப்படிங்கிறது தான் ஒரு விஷயத்தை தீர்மானிக்கும். சரிங்களா? ஸோ உங்களுக்கு என்ன தசாபுக்தி போகுதுன்னு பார்த்துக்கிடுங்க. நான் இப்போ இங்கே ஒரு அஞ்சு பலன் சொல்கிறேன்னா அஞ்சு உங்களுக்கு நடக்காது. நான் சொல்கிற எந்த பலன் உங்களுக்கு தசாபுக்தியோட மேட்ச் ஆகுதோ அந்த பலன் இந்த மாதம் உறுதியாக நடக்கும். சரிங்களா? அதை மனசில் வச்சுக்கிட்டு தசாபுக்தி என்ன என்ன போகுதுன்னு பார்த்துக்கிட்டு இப்போ பலன்களுக்குள்ளே வர்றது நல்லது. சரிங்களா? ரைட், இப்போ நம்ம பலனுக்குள்ளே போயிடுவோம். கும்பராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் இந்த பங்குனி மாதம் ஒரு நல்ல யோக மாதமா அப்படின்னு கேட்கின்ற பொழுது உண்மையை சொல்லணும் அப்படின்னு சொன்னால் பெருசாக யோக காலகட்டம் இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இன்னும் சொல்லப்போனால் உங்களுக்கு விரிவாக பலன் சொல்கிறதுக்கான அமைப்பே பார்த்தீங்கன்னா சிறப்பாக இல்லை. ஏன்னா இங்கே கவனமாக இருங்கள், அங்கே கவனமாக இருங்கள், அதில் கவனமாக இருங்கள் அப்படின்னு சொல்கிற அமைப்புகளில் தான் இருக்குங்க. சரிங்களா? சரி, இருந்தாலும் கும்பராசி நேயர்களுக்காக கும்பராசிக்காரர்களை பொறுத்த மட்டிலும் இந்த மாதம் முதல் விஷயம் என்ன சொல்கிறதுங்க, குழந்தை பாக்கியம் சார்ந்து ஒரு நற்செய்தி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு மிக மிக அதிகம். நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம். யாராவது குழந்தைக்காக ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அல்லது மருத்துவம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஏதேனும் ஒரு மிராக்கிள் குழந்தை பாக்கியம் சார்ந்து ஒரு நற்செய்தி கிடைக்கும். இடையில குலதெய்வத்தை மட்டும் கொஞ்சம் நல்ல மனதார பிரார்த்தனை செய்யுங்க, குழந்தை பாக்கியம் கிடைக்கணும்னு. அது ஒரு நற்செய்தியை கண்டிப்பாக கொண்டு வந்து சேர்க்கும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. ஜாதக ரீதியாக ஐந்தாம் இடமோ பதினொன்றாம் இடமோ சம்மந்தப்பட்ட தசாபுக்தி எந்த கும்பராசிக்காரங்களுக்கு போகுதோ அவங்களுக்கு தான் இந்த பலன் உறுதியாக நடக்கும்.
எல்லாருக்கும் குழந்தை கிடைச்சிடாது, சரிங்களா? ஆக அதை மனசில் வச்சுக்கிடணும். தசாபுக்தி இல்லைன்னா இது இல்லை, தசாபுக்தி நடந்தால் இது உண்டு, சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக காதல் இந்த மாதத்துக்குள்ளே கைகூடும். லவ் பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கு காதல் கைகூடக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு. தாராளமாக முயற்சிக்கலாம். உங்கள் சுய ஜாதக அமைப்பின்படியும் ஐந்தாம் இடமோ பதினொன்றாம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் நடக்குமானால் உறுதியாக அந்த காதல் முன்னேற்றங்கள் நல்ல ஒரு அமைப்பை பெறும், காதல் வெற்றி பெறும். ஒரு சிலருக்கு இந்த தசாபுக்தி நடக்கலைங்கிற பட்சத்தில் காதலில் பிரச்சனை, பிரிவினைக்கான அமைப்பும் வரும், சரிங்களா? குறிப்பாக எட்டாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்கின்றது என்றால் காதலில் பிரச்சனையும் வரும், அதையும் நீங்கள் தான் பார்த்துக்கிடணும், சரிங்களா? ஏன்னா அஞ்சு எட்டு கூடையவர் ஒரே கிரகமே எங்க, சரிங்களா? அதை பார்த்துக்கிடுங்க. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே இந்த காலகட்டம் வேற என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இருந்து வந்த கடுமையான உடல் நல அழுத்தங்கள், மனநல அழுத்தங்கள் ஓரளவு வீரியம் குறையும். கம்ப்ளீட் ஜீரோ ஆயிரம்லாம் சொல்ல முடியாது கும்பராசிக்காரங்களுக்கு, சரிங்களா? மன அழுத்தத்தை குறைக்கிற அளவுக்கு ஒரு பக்குவம் கிடைச்சிடும் இந்த காலகட்டத்தில். புதன் வந்து லக்னத்திலேயே உதயத்திலேயே இருக்கிறதுனால உங்கள் ராசிக்குள்ளே இருக்க அப்படிங்க. ஸோ ஏதாவது ஒரு விதத்தில் நட்பு வட்டாரங்கள் கிடைப்பாங்க, பொழுதுபோக்குகள் கிடைக்கும், ஓரளவுக்கு அப்படியே அந்த ப்ரெஷர்லாம் குறைச்சிட்டு வெளியில் சுற்றுற மாதிரியான அமைப்புகளுக்குள்ளே போயிடுவீங்க, சரிங்களா? இந்த ஒன்று பார்த்துக்கிடுங்க. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வெளிநாடு வெளிமாநிலம் போன்ற வெளியிட முயற்சிகள் யாரெல்லாம் முயற்சிக்கிறீங்களோ அவங்களுக்கு அந்த வெளியிட முயற்சிகளுக்கான அமைப்புகள் கைகூடி வரும். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். ஆக வெளியிடங்களுக்கான அமைப்பு மிக சிறப்பானதாக உண்டு அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கிடணும், சரிங்களா? உங்கள் சுய ஜாதக அமைப்பின்படியும் பார்த்தீங்கன்னா எட்டாம் இடமோ ஒன்பதாம் இடமோ அல்லது பனிரெண்டாம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்குமானால் உறுதியாக அந்த வெளிநாடு வெளிமாநிலம் போன்ற வெளியிட முயற்சிகள் வெற்றியை பெற்று தந்தே தீரும், சரிங்களா? அதை பார்த்துக்கிடுங்க. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, நீண்ட நாளாக நாள்பட்ட நோய்க்கு எதுன்னு மருத்துவம் பார்த்துக்கிட்டு இருக்கவங்க, மருந்து எடுத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு அந்த நோயின் வீரியம் ஓரளவு குறையும். கம்ப்ளீட் ஜீரோ கிடையாது, நல்லா புரிஞ்சுக்கிடணும். மருத்துவ செலவுகள் இருக்கும், நீடிக்கும். ஆனால் அந்த வீரியம், நோயின் வீரியம் குறையக்கூடிய அமைப்பு, வலி ரொம்ப தாங்க முடியல, இப்போ வலி பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரியான அமைப்புக்கு, சரிங்களா? அந்த நோயின் வீரியம் குறையக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத அன்பர்கள் உணர்ந்துக்கிட வேண்டியது அவசியம், சரிங்களா? அதை பின்பற்றிக்கிடுங்க. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னாங்க, ஒன்றும் சொல்கிற அளவுக்கு சிறப்பு கிடையாது. உடல்நிலையில் கொஞ்சம் தொந்தரவுகளை தான் அதிகப்படுத்தும். குறிப்பாக நரம்பு சார்ந்த, ஜீரணம் சார்ந்த, ஸ்கின்ஸ் ரிலேட்டடான தொந்தரவுகளை ஏற்படுத்தக்கூடியது மாதிரியான அமைப்புகளில் இந்த காலகட்டம் உண்டு. ஆக உடல் நிலையில் கூடுதல் கூடுதல் கவனம் தேவை. தசாபுக்தி படியும் ஆறாம் இடமோ எட்டாம் இடமோ சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா உறுதியாக மருத்துவ செலவுகளை அதை ஏற்படுத்தும், அதில் மாற்று கருத்து கிடையாது.
அதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே போல் இந்த பழக்க வழக்கங்களில் கொஞ்சம் கவனம் தேவை நண்பர்களே. ஏதாவது நட்பு வட்டாரங்களால் நம்ம பேர் கெடலாம், அல்லது ஏதாவது தேவையில்லாத பழக்க வழக்கங்களுக்குள்ளாக நீங்கள் போயிடலாம். பார்த்துக்கலாமா அப்படி பண்ணி யாருக்கு தெரிய போகுது, நம்ம தானே அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகளுக்குள்ளே இருக்கிற நட்பு வட்டாரங்களை தவிர்த்துக்கிடுங்க. அந்த நட்பு வட்டாரங்கள் வந்து உங்களுக்கு நாளைக்கு சோறு போட போகிறதில்ல, அதை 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 புரிஞ்சுக்கிடுங்க, சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வீண் அமைப்புகளில் இந்த மாதிரி விரயங்களை ஏற்படுத்துவார். அதை கூடுமான வரையிலும் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிறது நல்லது. உடல்நிலை மற்றும் வீண் விரய செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம். ஆறு எட்டு சம்மந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்குதுன்னா வீண் விரயங்கள் அதிகரிக்கும். கேரக்டர்ஸில் கொஞ்சம் தொந்தரவு வரும், தேவையில்லாத நட்பு பழக்க வழக்கங்கள் வரும், பார்த்து இருக்கணும். அதுலேயும் குறிப்பாக ராகு தசைலாம் நடக்குதுன்னா இன்னும் சிரமம், பார்த்து இருந்துக்கிட வேண்டியது அவசியம், சரிங்களா? அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்ன சொன்னால் தொழிலில் பெரிய முதலீடுகள்லாம் போடாதீங்க அப்படி இப்படிங்கிற மாதிரி கையில் என்ன இருக்கோ அதுக்கு ஏற்றார் மாதிரியான வாழ்க்கையை நகர்த்திக்கிறது நல்லது. இந்த முறை வந்து ஆடம்பர செலவுகளில் காலை வச்சு கடனில் மாட்டிக்கிடக்கூடாது அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டும் கூட, அதை பார்த்துக்கிடுங்க. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் வேற என்ன அமைப்புண்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா, சொல்கிற அளவுக்கு பெருசாக சிறப்பாக அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. திருமணம் திருமணம் சார்ந்த அமைப்புகளில் முயற்சிக்கிறவங்களுக்கு ஓரளவுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் கொஞ்சம் அந்த இழுபறியாக இருந்து ப்ராசஸ்லாம் கொஞ்சம் முன்ன பின்ன இருந்து தான் அந்த திருமண அமைப்புகள் கைகூடி வரும். அதனால் அன்பு நண்பர்களே, திருமண அமைப்புகளை பொறுத்த மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்து பாருங்கள். நான் இப்படி தான், இந்த மாதிரி தான் பொண்ணு வேணும், இந்த மாதிரி தான் மாப்பிள்ளை வேணும்னு ரொம்ப அந்தந்த பிடிவாத தன்மையை தளர்த்திக்குங்க. ஓரளவுக்கு படிச்சிருந்தா பரவாயில்ல, வேலைக்கு போகலனாலும் பரவாயில்ல அப்படின்னு ஏற்றுக்கிறது நல்லது. இல்லைன்னா திருமணம் ரொம்ப தாமதமாகும், அதை பார்த்துக்கிடுங்க, சரிங்களா? இது ஒரு அமைப்பு. ஜாதக ரீதியாக ரெண்டு ஏழு சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடந்தால் கல்யாணம் முடிஞ்சிடும், கவலை வேண்டாம், ஓகேங்களா? ஸோ இதில் உருப்படியாக சொல்லணும்னா குழந்தை பிறக்கும், வெளிநாட்டுக்கான அமைப்பு நல்லா இருக்குது, காதல் கைகூடு, இந்த மூணு தான் ஓரளவுக்கு நல்ல பலன். மற்றபடி ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும், தொழிலில் அகலக்கால் வைக்கக்கூடாது, பொருளாதார ரீதியாக கொடுக்கல் வாங்கல்களில் கவனமாக இருக்கணும். வீணாக வாக்கு கொடுத்து எங்கேயும் மாட்டிக்கிடாதீங்க. இதை பண்ணித்தரேன் அதை செஞ்சு தரேன் அப்படின்னு எங்கேயும் வாக்கு கொடுத்து மாட்டிக்கொள்ளாதீர்கள். வாக்கால் மாட்டிக்கொள்ளுகிற அமைப்பு உங்களுக்கு உண்டு, சரிங்களா? சுருக்கமாக சொல்லணும்னா இருக்கிற இடம் தெரியாமல் அமைதியாக இருந்து கொள்வது நல்லது இந்த மாதம். ஏன்னா பெருசாக ஏற்றத்திற்கான அமைப்பு அப்படின்னு சொல்லி உங்களுக்கு இல்லை. அப்படி இல்லாத போது வீண் முயற்சி எடுத்து அதனை தேவையில்லாமல் விரயம் செய்யாதீர்கள் எனது அன்பர்களே, சரிங்களா? அதை மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும். மற்றபடி இந்த காலகட்டம் பெரிதாக ஒன்றும் தொந்தரவு அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ஒரே ஒரு விஷயந்தான், கும்பராசிக்காரங்களுக்கு எதை செஞ்சாலுமே தனிச்சு முடிவெடுக்காதீங்க. உங்கள் நலம் விரும்பிகள் அல்லது உங்களுடைய உங்களுக்கு கைட் பண்ணக்கூடிய நபர்களினுடைய ஆலோசனையை பெற்று அதன் பிறகு அதில் முடிவெடுக்கிறது மிக மிக நல்லது அப்படிங்கிறத பார்த்துக்கிடுங்க. ஆக அனைத்து கும்பராசி நேயர்களும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.